எங்களுக்கு வந்து இந்த பொன்னான வாய்ப்பு அளித்த இயக்குனர் Pa.Ranjith அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இப்போ நான் பாட போகிற பாட்டு வந்து நம்ம சென்னையில் இருக்கிற ரோட்டோரத்தில் இருக்கிற குடிசை மக்கள் எல்லாம் வந்து வீடெல்லாம் இடிச்சிட்டு ஏதோ ஒரு இடத்துல வந்து ஹவுசிங் போர்டு கட்டித்தரேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி நான் ஒரு பாட்டு. சென்னையில் எத்தனையோ ஊரு உண்டு, அந்த ஊருக்குள்ள எத்தனையோ பேரு உண்டு. கட்சி கொடியை தூக்கி தாண்டா தலையில் வச்சோம், நம்ம தொப்புள் கொடியை தாண்டா இங்க மிச்சம் வச்சோம். சென்னையில எத்தனையோ ஊரு உண்டு, அந்த ஊருக்குள்ள எத்தனையோ பேரு உண்டு. கட்சி கொடியை தூக்கி தாண்டா தலையில் வச்சோம், நம்ம தொப்புள் கொடியை தாண்டா இங்க மிச்சம் வச்சோம். குடிசையில் இருந்த நம்ம ஹவுசிங் போர்டு போனோம், கும்பலா இருந்த நமக்கு சந்தோஷத்தை காணோம். பழைய வாழ்க்கை நமக்கு திரும்ப தாண்ட ஓனோம், இப்படியே போனா நம்ம செத்து தாண்ட போனோம். இப்படி தாண்ட நம்மள எல்லாம் பிரிக்கிறான், அதை கேட்டா தாண்ட நம்மள எல்லாம் அடிக்கிறான்.
திருப்பி சொல்,
இது நம்ம காலம் தைரியமா பேசலாம், நம்ம யாருன்னு தான் ஒன்னா சேர்ந்து காட்டலாம்.
நல்லா சொல், திருப்பி சொல், நல்லா சொல்.
சென்னையில எத்தனையோ ஊரு உண்டு, அந்த ஊருக்குள்ள எத்தனையோ பேரு உண்டு. கட்சி கொடியை தூக்கி தாண்டா தலையில் வச்சோம், நம்ம தொப்புள் கொடியை தாண்டா எங்க மிச்சம் வச்சோம்.
வா சொன்ன திருப்பி சொல்லு பாத, திருப்பி சொல், நல்லா சொல், திருப்பி சொல், நல்லா சொல், திருப்பி சொல், நல்லா சொல், திருப்பி சொல். வா சொன்ன வட்ட சென்னை.
குப்பத்தில் வாழ்ந்த ஜனம் எங்க போச்சு தெரியலையே, என்ன கதை ஏது கதை யாருக்குமே புரியலையே.
ஐயோ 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 ஐயோ,
குடும்பத்தோட வாழ்ந்த நாங்க பிரிஞ்சு போய் கிடக்குறோங்க, வீடு நிலத்தை பறி கொடுத்து ரோட்டு ஓரம் படுக்கிறோங்க. நம்மளோட ஏமாற்றம் எத்தனை நாள் இருந்தாலும் நம்மளோட வரலாறு ஒரு நாள் தெரிய வரும். எத்தனையோ சோகங்களை நாம ஜனம் சுமந்தாலும் நம்மளோட ஒற்றுமை தான் எல்லாத்துக்கும் முடிவு தர்றோம். ஏமாத்தி வாழ அட எங்களுக்கு நேரம் இல்ல, ஏமாத்தும் கட்சி கொடியோ எங்களுக்கு தேவையில்லை.
வா சொல்ல நாயக, திருப்பி சொல்லத.
சென்னையில சென்னையில எத்தனையோ ஊரு உண்டு, அந்த ஊருக்குள்ள எத்தனையோ பேரு உண்டு. கட்சி கொடியை தூக்கி தாண்ட தலையில் வச்சோம், நம்ம தொப்புள் கொடியை தாண்டா இங்க மிச்சம் வச்சோம். காசு பணம் தேவைன்னு எங்க வந்து முட்டுறாங்க, எங்க இருக்கிற குப்பையெல்லாம் எங்க வந்து கொட்டுறாங்க.
என்னப்பா இது?
ஃபுட்பால் செஸ் கேரம் ஆட வேர்ல்டு ஃபுல்லா போனதப்போ ஹாக்கி கொக்கோ கிரிக்கெட் ஆட கிரவுண்டு ஒண்ணு இல்லை இப்போ. உன்னோட சோகத்தெல்லாம் உள்ளுக்குள்ள வச்சுக்கடா, எவனா வம்பிழுத்தா பெரியார நினைச்சுக்கடா. உன்னோட சோகத்தெல்லாம் உள்ளுக்குள்ள வச்சுக்கடா, எவனா வம்பிழுத்தா பெரியார நினைச்சுக்கடா. நல்லா படிச்சு பல சட்டங்களை கத்துக்கடா, நாமெல்லாம் அம்பேத்கர் விதிகள்னு புரிஞ்சுக்கடா. தனியார் கம்பெனிங்க சென்னையோட நடுவுல, தனியார் கம்பெனிங்க சென்னையோட நடுவுல, நடுவுல இருந்த நம்ம நிக்கிறோம் நடு தெருவுல. சென்னையில சென்னையில எத்தனையோ ஊரு உண்டு, அந்த ஊருக்குள்ள எத்தனையோ பேரு உண்டு. கட்சி கொடிய தூக்கி தாண்ட தலையில் வச்சோம், நம்ம தொப்புள் கொடிய தாண்டா எங்க மிச்சம் வச்சோம். குடிசையில் இருந்த நம்ம ஹவுசிங் போர்டு போனோம், கும்பலா இருந்த நமக்கு சந்தோஷத்தை காணோம். பழைய வாழ்க்கை நமக்கு திரும்ப தாண்ட ஓணும், இப்படியே போனா நம்ம செத்து தாண்ட போனோம். இப்படி தாண்டா நம்மள எல்லாம் பிரிக்கிறான், அதை கேட்காதாண்டா நம்மள எல்லாம் அடிக்கிறான். இது நம்ம காலம் தைரியமா பேசலாம், நம்ம யாருன்னு தான் ஒன்னா சேர்ந்து காட்டலாம். சென்னையில எத்தனையோ ஊரு உண்டு, அந்த ஊருக்குள்ள எத்தனையோ பேரு உண்டு. கட்சி கொடியை தூக்கி தாண்ட தலையில் வச்சோம், நம்ம தொப்புள் கொடியை தாண்டா இங்க மிச்சம் வச்சோம்.
நல்லா சொல்லப்பா, சொல்ல, திருப்பி சொல்.
நன்றி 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 நன்றி.